ரொம்ப நன்றிங்க ஐயா. லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருந்தாலும் மேற்கண்ட எல்லா விஷயங்களும் அவர்களுக்கு நடக்கும். ஆமாம், ஆவி உலக தேடல்கள். ஏன்னா லக்னாதிபதி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உயிர்நாதன். அப்போ உயிர்நாதன் அப்படிங்கிறவர் எட்டாம் இடங்கிறதுங்கிறது ஆயுள் ஸ்தானம். அப்போ ஆயுள் ஸ்தானம் பிறப்பிற்கு அப்பால் உள்ள நிலை, நம்மளுடைய இறப்பை காட்டக்கூடிய நிலை, இந்த நிலைகள்ல எல்லாம் வந்து உட்கார்றப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்போ அந்த தேடல்கள் அதிகமாக இருக்கும். அப்போ காற்றில் மறை மறைந்த விஷயங்கள், காற்றில் இப்போ உலாவிக் கொண்டிருக்கிற விஷயங்களை தேடி அதிகமாக போ மனம் நாடும். அதாவது கண் மூடி என்னென்னலாம் நம்ம நடத்துவோம், தியானம் ஒன்று நடத்துவோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி அமானுஷ்யமான விஷயங்களை வந்து உட்கிரகிச்சு அது கூட நம்ம டிராவல் பண்ணுறது, ஆஸ்ட்ரல் டிராவல், இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த எட்டாம் இடத்துல லக்னாதிபதி உட்கார்றப்ப நடக்கும். அப்போது உங்களுக்கு உங்களுக்கு இயல்பாகவே எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்குன்னு சொன்னேன்னா எனக்கு நான் சொல்லக்கூடிய ஒன்று ஆயுள் ஸ்தலம் பலம் அதிகம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த தேடல்கள் உங்களுக்குள்ள அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்களை வந்து உங்க உங்களுடைய கனவுகள்ல முன்னோர்கள் வந்து நிறைய விஷயங்களை உங்களுக்கு முன்னோ முன் உணர்த்திட்டு போவாங்க. எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது அதுவும் ஒரு வகையான ஒரு ஆசீர்வாதம் தான். ஏன்னா முழுக்க முழுக்க உங்க அந்த வேலை வந்து கரெக்டாக அதே தான் செய்யும். எந்த இடத்துல வந்து நம்ம போடுறோமோ டிபார்ட்மெண்ட்ல அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யற மாதிரி அந்த லக்னாதிபதிங்கிறவர் எட்டாம் இடத்துல உட்கார்றப்போ அந்த எட்டாம் இடம் வலுவாகுது. அப்போ எட்டாம் இடம் வலுவாகும் பொழுது அதற்குண்டான வேலைகள் அதிகமாக நடக்குது. அப்போ கண்டிப்பாக இந்த ஆவி உலக தேடல்கள்ல அதிகமான ஒரு சக்சஸ், அமானுஷ்யமான விஷயங்கள்ல அதிகமான சக்சஸ். சித்தர்களுடைய ஒரு மலைக்கு போறாங்க அப்படின்னா அங்கே சில அமானுஷ்யமான விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். எல்லா விதத்திலையும் ஒரு நன்மைக்கே. ஆஹ் மறைவிடங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சில இந்த லௌகிக வாழ்க்கைக்கு அது மறைவிடங்கள், அதுதான் விஷயம். லௌகிக வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம அன்றாட சராசரியாக வாழ்ற வாழ்க்கைக்கு அது மறைவிடம். ஆனால் மறைவிடமாகவே வாழ்ந்து நமக்கு அந்த தேடல் இருக்கிறவனுக்கு அதுதான் ரியலிட்டியான லைஃப். ஓகே, நன்றி, நமசிவாயம்.